பிரம்மோதய மெய்வழி சாலை ஆண்டவர்கள் வாக்கியம். அழிந்து போகிற உன்னுடைய இந்த தூள தேகத்தில் இவ்வளவு இச்சைகள் நிறைக்கப்பட்டிருந்தால் அழியாத நித்திய முக்திக்கான சுவர்ண தேகத்தில் எவ்வளவு அபரிதமான இச்சைகள் குவிக்கப்பட்டிருக்கும். அந்த இச்சைகள் கைவார கைவரவான நிறைவுதான் பேரின்பம். இந்த பேரின்ப வாழ்வு மிருகங்களுக்குண்டா? இல்லை பறவை இனங்களுக்குண்டா? மற்ற படைப்புகளுக்கு உண்டா? இல்லையே. மனிதனுக்குரிய தனித்த பேரின்ப வாழ்வை தேடி அலைந்து உலகத்தில் இதுகாலம் யார் அனுபவிக்கிறாங்க? யாரும் இல்லை. பேரின்பம் அனுபவிக்கிற தேகமே இன்னதென்று அறியாதிருக்கும் போது அதை அனுபவிக்கிறது எப்படி? பேரின்பம் அனுபவிக்கிற தேகம் தனி சீதனமாக மனிதனுக்குள் வைத்து படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தேகத்தை பெறவே இந்த உன்னத அறிவு குலமாகிய மனித குலத்தை எடுத்து வந்தது. அதை தேடி கைபோட இச்சை இல்லாமல் உலக சிற்றின்பத்தையே அணிவிக்க அலைந்து திரிகிறார்கள். ஒவ்வொரு மனு ஒவ்வொரு மனுத்தலையும் இந்த உன்னத தெய்வ செயலுக்கென்று இறைவன் படைத்திருக்க அதை மறந்து தன்னுடைய அழிநடக்கையால் அதை அழகை தலையாக ஆக்கிக் கொள்கிறான். இவ்வாறு ஆகிவிட்டால் அதைவிட பெரிய நஷ்டம், பெரிய துக்கம் உண்டா என்று நினைத்து பாருங்க. இந்த பேராபத்தை பற்றி எடுத்துச் சொல்லி இந்த நெடிய உலகத்தில் உங்களை யாராவது எச்சரித்தது உண்டா? இல்லை. ஏன்? இந்த பிரம்மாதிக்க செயல் உலகத்தில் மறந்து மறைந்தே போய்விட்டது. இதோ நாம் பிறந்தாச்சு, ஒரு நாளைக்கு சாக வேண்டியதானே என்று லேசாக உலகில் பேசுகிறார்களே. அப்போது சாவு என்பது அவ்வளவு லேசான காரியமோ? இந்த உடலை விட்டு உயிரை வலுக்கட்டாயத்தில் பிரித்து எடுக்க வரும் எமது சந்திப்பின் நேரமல்லவா அது? அந்த கொடூரன் வந்து உன் அங்க குலங்களை அது நேரம் கண்ணாபின்னமாக பீத்து எறிந்து விடுவானே. அந்த கோர அமளியை உன்னால் தாங்க முடியுமா? தாங்க முடியாது. தெய்வ வழிபாடு, பூஜை, விரதம், தான தர்மம் என்று ஆயுளெல்லாம் பட்டபாடு யமன் நிலையில் இப்படி வீணாக போச்சே. ஒருவன் செத்த பின்பு அவனுக்கு செய்யப்படுகிற சடங்குகளை பார்த்தால் அவன் என்ன அவனை என்ன அவமான அசிங்கப்படுத்துகிறான். இப்படி இதை யாரும் எடுத்துச் சொல்லி உன் உன் உங்கள் நினைவிற்கு சாவின் கோரத்தை வர செய்ய மாட்டார்கள். மனிதன் நித்தியன். அதற்கே ஆன ஒரு வைரமணி தேகம் இவனுக்குள் மட்டுமே வைத்து படைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு தானாக புகுந்து கொள்ள முடியாது. அப்புகழுக்குள் இவனை புகுத்தாட்டி வைக்க ஒரு தவ மேருவாகிய சர்க்குருபிரான் கட்டாயம் வேணும். அதற்கே அருவமாயிருந்த பிரம்ம மெய்மேனி உளந்தாங்கி உலகத்தில் அவதாரம் அவதாரமாகி வந்து நிரூபித்து இதனை நடத்தி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் ஒரு உலகம். இது சத்தியமான வார்த்தை. அப்போ எத்தனை உலகங்களை நாம் ஒன்றாக சேர்த்திருக்கிறோம் பார்த்தாயா? மலையே புரட்டினாலும் புரட்டலாம், மனிதனின் நினைவை புரட்ட முடியாது. அவ்வளவு கனங்கொண்டதாயிற்று அது. எத்தனை ரகரகமாக நாம் பேசினாலும் புரட்ட முடியாதை இங்கு உங்களுக்கு புரட்டி ஆக்கியுள்ளோம்.
மெய்யில் துணியில் இருக்கும்போதுதான் மெய்யில் துணியில் இருக்கும்போது பிராணன் வலுவடையும். ஆனால் ஒன்பது மணி நேரம் வெளி உலகில் பேச்சில் நீ செலவழிப்பது ஒரு ஸ்திரீ போகத்திற்கு சமானம். அப்போது திரிகரணங்களும் ஒருங்கே செலவழியும், பிராணனும் வீணே செலவழியும். மெய்வழி எண்ணத்திற்கு மாத்திரம் நீ செலவழிக்கும் துணிக்கு இரண்டு காரணங்கள் செலவழியாமல் விலகியே நிற்கும். இதற்காகவே நாம் இந்த எல்லையில் தெய்வ எண்ணத்தில் பேசச் சொல்லி பாடச் சொல்லி வற்புறுத்துகிறோம். அழியாத ஜீவேச தகைவாழ்வின் மெஞ்ஞானியாக உன்னை ஆக்கவே வந்திருக்கின்றேன். இதற்காக என் சொற்படி புரளாதவனாக ஆகிவிட்டால் நான் இதை மெய்யாக மெய்யாகவே மெய்யாக்கி விடுவேன். மதங்களெல்லாம் எதற்காக வேண்டி வந்தன எனில் யமனுடைய அதிகாரத்தை அவனுடைய ஆக்கினை சக்கரத்தினை ஏறி மிதித்து எரித்து எரிந்துவிட்டு அந்த புறத்திலே உன்னுடைய சொந்த பொன் உடம்பை நீ எடுப்பதற்காகவே அவை வந்தன. அந்த பொன்னுடம்பு எங்கு இருக்கிறது? பிரணவ சுரூபமாக உன்னுடைய இருதயத்தில் அது இருக்கிறது. இந்த உலகத்தில் பெரிய இன்பமாக நினைப்பது சிற்றின்பந்தான். இதில் இதில் கூட கண்ணீர் நீர் வருவதில்லையே. பேரின்பத்தை அனுபவிக்கும் போது கண்களில் நீர் வருகிறதே. எந்த அளவில் அந்த இன்பம் இவன் உயிரை தொட்டு இருந்தால் கண்ணீர் வரும். ஆன்மீக பெரியோர்களின் பேரின்ப கண்ணீரும் குளிர்ச்சியானது. எப்படி கிரகணத்தின் போது சிறிது நேரம் சூரியன் மறைந்து காணப்படுமோ அதே போல் ஜீவமுக்தி பெற்றவர்கள் சிறிது காலம் மறைந்துள்ளனர். மீண்டும் ஆண்டவர்கள் சப்தம் கேட்டு வருவார்கள். ஆண்டவர்களின் சப்தம் கேட்டு கல்லறைகள் திறக்கப்படும் என்கிறது பைபிள். ஒரு சிறு குழந்தையிடம் மாணிக்கத்தை காண்பித்தால் அதன் மதிப்பை அது உணராது. ஆனால் அக்குழந்தையே வளர்ந்த பிறகு அந்த மாணிக்கத்தின் முழு மகிமையை உணர முடியும். அதுபோல் நீங்கள் இங்கு வந்து சேரும்போது எம்மை யார் என்று தெரிந்து கொள்ள முடியவில்லை. சபையில் உள்ள உங்கள் அனைவரையும் நாம் பிடித்து கொள்ள உங்கள் காதில் ஒரு கொக்கி போட்டு லாகனாக வைத்திருக்கிறோம். அதுவே உபதேசம். இது உங்களுக்கல்ல, எம்முடைய வசதிக்காக இந்த உபதேசம். உன் உயிரைத்தான் என்னிடம் கொடுத்தாயிற்றே, இனிமேல் அதை உன்னது என்று நினைக்கலாமா? ஜீவனுக்கு பதி இறைவன் பசுபதி இதய தாமரையில் விட்டிருக்கின்றார்கள். இந்த உடல் குற்றம் உள்ளது. இதில் இறைவன் தனித்தேகம் ஒன்று கூட்டி அதில் இருக்கிறான். ஜீவன் தன்னிடமுள்ள மூன்று மலங்களையும் பதியை சார்ந்து விலக்கிக் கொள்ள வேண்டும். அவனவன் எண்ணமே அவனவனுக்கு எதிரி. ஆனால் அவனவனுக்கு வரும் அழிவை யார் தடுக்க முடியும்? யாருடைய யுக்தி என்று நினைக்கிறாய்? யாருடைய யுக்தி என்று நீ நினைக்கிறாய்? அதுவும் சொல்லனா கபருடைய ஜோதிப்பனாகிய மார்க்கக்காரி யுக்தி தான் அது. இது இந்த மகா கபட உத்திக்கு தான் அரபியில் ஹிக்மத் என்று பெயர். இந்த அரபியில் இது அரபியில் மட்டும் இருக்கிறது என்று அவன் நினைத்துக் கொண்டிருக்கின்றான். ஆனால் எல்லா மறையிலும் உண்டு என்று நாம் எடுத்து காட்டிவிட்டோம்.
மனிதனுக்கு உன்னத அறிவு தந்தது அதற்கு எல்லோரும் ஒருவரும் என்பது அறியவே. இந்த எண்ணம் ஒருவருக்கு வந்துவிட்டால் கைலாய வீடுதான் முடிவு. இந்த செயலை செய்யவே சாலை வந்தது, நாமும் வந்தோம். இந்த அறிவாகார பொருளுணர்வை உன் ஜீவனிடத்தில் மேலும் மேலும் ஏற பெற்றுக்கொண்டால் பெற்றுக்கொண்டால்தான் உன் ஜீவன் வீறு கொண்டு வளர்ந்தேறி எமன் எல்லையிலும் தப்பிக்கும் ஆற்றல் பெறும். ஆனால் நீயோ எம்மிடம் வாங்கின உபதேசத்தை பெரிதென்று எண்ணிக் கொண்டிருக்கின்றாய். அது எம்மை இன்னார் என்று உனக்கு காட்ட வந்ததே தவிர அதற்கு மேல் அதனிடத்தில் ஒன்றுமில்லை. அது உனக்கு ஒன்றும் செய்யவும் முடியாது. ஆகவே கவனி, அடிக்கடி வந்து எமது நேர் சந்திப்பு கிடக்காது. இல்லையென்றால் உன் உனது ஜீவன் அந்த யமன் சந்திப்பு நேரத்தில் எந்த கதியில் இருக்குமோ அப்ப எம்மை குறை சொல்லாதே. இவ்வளவுதான் நாம் சொல்ல முடியும். உன் அறிவை கொண்டு நீயே தான் தப்பித்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் ஏற்படும் நஷ்டம் எல்லோருடைய கண்ணுக்கும் தெரியும். ஆனால் இந்த மறுபிறப்பு வாழ்வை பெறாவிட்டால், பெற்று அதன்படி நடவாவிட்டால் ஏற்படுகின்ற நஷ்டம் யாருக்கும் தெரியாது. அந்த நஷ்டத்தை பற்றி தீர்ப்பளிக்கிற பவர், அந்த வல்லபம் என் மக்களாகிய உங்கள் அறிவில் நான் வைத்தாச்சு. இனி உங்கள் பாடு. தன் நினைவில் சதா மரணச்சம் பூத்து நிற்கின்றவனே ஞான சீமானாக ஞான கோமானாக ஆவான் என்று தலையாண்டவள் திருவாய் மலர்ந்தருளினார்.
வேதாகம ஸ்ருதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழி சாலையாண்டவர்களின் அற்புத அடையாள செயலை கூறும் திட தீர்க்க தரிசனம். குரு கீதை தொடர்ச்சி. எனது நாதன் நீ ஜெகநாதனாம், எனது குரு ஸ்ரீ ஜெகத்குருவாம், எனது ஆத்மாவே சகல பூதங்களின் ஆத்மாவாம். ஆதலால் அத்தன்மைய ஸ்ரீ குருவுக்கே நமஸ்காரம். குரு ஆதியும் அனாதியும் ஆவார். குரு மேலான தெய்வமாவார். குரு மந்திரத்திற்கு சமமானதில்லை. அந்த ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம். ஆபத்து நேர்ந்த காலத்துக்கு சகல தர்ம வடிவமான குரு ஒருவரே மேலான பந்துவாவார். ஆதலால் அத்தன்மைய ஸ்ரீ குருவிற்கே நமஸ்காரம். குருவின் நடுவில் விசுவம் இருக்கின்றது. விசுவத்தின் நடுவில் குரு இருக்கின்றார். குருவே சகல ஜகத்தும் ஆவார். அவரை தவிர வேறில்லை. ஆதலால் அத்தன்மைய ஸ்ரீ குருவுக்கே நமஸ்காரம். பவமென்னும் காட்டிற் புகுந்து திசை மயக்கம் என்னும் மோகத்தை அடைந்த சித்தமுள்ளவனுக்கு எவரால் வழிகாட்டப் பெற்றதோ அத்தன்மைய ஸ்ரீ குருவுக்கே நமஸ்காரம். புவியில் தாபத்திரியம் என்னும் அக்கினியால் தகிக்கப்பட்ட சாந்தமின்றிய பிராணிகளுக்கு குருவே மேலான கங்கையாவார். ஆதலால் அத்தன்மைய ஸ்ரீ குருவிற்கே நமஸ்காரம். அஞ்ஞானம் எனும் பாம்பினால் விழுங்கப்பட்டவர்கள் ஜீவர்கள். அவர்களுக்கு சிகிச்சை செய்பவரே வித்யா சுரூபராகிய பகவானாவார். அத்தன்மைய ஸ்ரீ குருவிற்கே நமஸ்காரம். ஜகத்திற்கு கேதுவாகியும் சம்சார சமுத்திரத்துக்கு சேதுவா அணையாகியும் சகல வித்தைகளுக்கும் பிறப்பிடமாயும் உள்ள சம்புவான குருவிற்கு நமஸ்காரம். தியானத்திற்கு மூலம் குரு வடிவம், பூஜைக்கு மூலம் குருவின் திருவடிகள், மந்திரத்திற்கு மூலம் குருவின் வாக்கியம், முக்திக்கு மூலம் குருவின் கிருபை. சப்த சாகர பரியந்தமுள்ள தீர்த்தங்களின் ஸ்நானத்தால் ஸ்நானத்தால் உண்டாகும் பயன் யாதோ அது குருவினது பாதாதவர் குழி குழியின் ஆயிரத்தொரு குறினால் உண்டாகிறது. சிவன் கோபித்த காலத்தில் குரு ரட்சிப்பவராகின்றார். குரு கோபித்த காலத்தில் ரட்சிப்பவர் ஒருவரும் இல்லை. ஆதலால் சிவகுருவை அடைந்து அவரையே செவ்வையாக ஆசிரயிக்க வேண்டும். வாக்கு மனதுகளுக்கு அதீத கோசாரராயும் வெண்மை செம்மை பிரபைகளுக்கு அபிநமாயும் சிவசக்தி சொரூபமாயும் மேலான மேலானதாயும் உள்ள குருவின் திருவடிகள் இரண்டினையும் நமஸ்கரிக்கின்றேன். குகாரம் குணாதீதமும் ருகாரம் ரூப நீங்கியதுமாம். குணாதீதத்தினையும் அருவத்தினையும் எவர் தருகின்றாரோ அவரே குருவெனப்படுகின்றார். பிரியமுள்ள பார்வதி, எவர் மூன்று நேத்திரம் இன்றிய சாட்சாத் சிவமாயும் இரண்டு புஜங்களை உடைய விஷ்ணுவாயும் நான்கு முகங்களின்றிய பிரம்மமாயும் இருக்கின்றாரோ அவரே ஸ்ரீ குருவெனப்படுகின்றார். எவருடைய அனுகிரகத்தால் ஜீவர்கள் விசித்தமான சம்சாரத்தினின்றும் மோட்சத்தை அடைகின்றார்களோ அவரது கிருபை கடாட்சித்ததற் பொருட்டு என்னால் இவ் அஞ்சலி செய்யப்பெறுகின்றது. சத்குருவின் மேலான வடிவத்தினை விவேக கண்ணுடையோர் நேரில் காண்பர். மந்தபாக்கியமுடையவர்கள் குருடர் சூரியோதயத்தை காணாதது போல் காணார். சர்வ குலங்களுக்கும் குலக்கோடிகளுக்கும் ஆங்கு அந்த சனமே தாரகமாய் விளங்கி நிற்கின்றார். ஆதலால் அச் சத்குருவை அறிந்து மூன்று காலமும் வந்திக்க வேண்டும். சத்குருநாதரின் சரணங்கள் இரண்டும் எத்திக்கில் விளங்குகின்றனவோ அத்திக்கில் பிரியையே நாடோறும் அன்போடு நமஸ்கரித்தல் வேண்டும். சாஷ்டாங்க நமஸ்காரத்தால் குருவை தினமும் துதித்து பூஜிக்க வேண்டும். அவ்வாறு பூஜித்தலால் சீடன் ஞான ஸ்திரத்தன்மையை அடைகின்றான், சுவ சுரூபமயனாகின்றான். புஜங்களாலும் பாதங்களாலும் முழந்தாட்களாலும் மார்பினாலும் சிரத்தாலும் கண்ணாலும் மனத்தாலும் வாக்காலும் வணங்குதல் அஷ்டாங்கம் எனப்படும். எங்கே பகவான் குரு சக்கரவர்த்தி வடிவில் தோன்றி விசுவத்தின் ஸ்திதி பிரளய நாடகத்திற்கு நித்திய சாட்சியாய் ஜாக்கிரமுள்ளவராய் விளங்கி நிற்கின்றாரோ அத்திசையை நோக்கி மலர்ந்த மதுரமான புஷ்பங்களால் நித்தியமும் இடையீடின்றி இவ்வஞ்சலி செய்யப் பெறுவதாக.
துஷ்கரமும் வியாதியை தருவனவும் நெடுங்காலம் அப்பியச்சித்தும் மலம் நீங்க ஏதும் இல்லாததும் துக்க சொரூபமும் ஜெயித்தற்கரியனவுமாகிய நூற்றுக்கணக்கான பிராணயாமங்களாலும் அநேக காரணங்களாலும் யாது பயன்? எது உதயமாயின் வழியுள்ள வாயுதானே நசிக்குமோ அதனை அக்கணத்திலே அக்கணத்திலேயே அடைய நாசிக்கு வெளியே மூச்சு ஓடா சகஜ சுபாவமுள்ளவராய் தனித்து ஒப்பற்று விளங்கும் குருவை அனுதினமும் சேவிக்க வேண்டும். ஞானமே இல்லாதவர்களுக்கும் முத்திபதம் குரு பக்தியினால் அடையப் பெறுகின்றது. ஞானம் பெற விரும்புவோருக்கு குரவனுக்கே சமானமான சாதனம் வேறில்லை. வேதமானது இப்படியன்று இப்படியன்று என்னும் வாக்கியத்தால் கோசித்து முடிவில் எதனின் மேலானது ஒன்று இல்லை என கூறுகின்றதோ அத்தன்மையர் சத்தியமான குருவை மனதினாலும் வாக்கினாலும் ஆராதித்தல் வேண்டும். குருவின் கிருபையாகிய பிரசாதத்தால் தான் பிரம்மா, விஷ்ணு, சிவன் முதலிய யாவரும் சிருஷ்டி, ஸ்திதி, சங்கார தொழில்களில் சாமர்த்தியத்தை பெற்றார்கள். தேவ கிண்ணர கந்தர்வர்களும் பித்ரு, யட்சர், தும்புருவர், முனிவர்களும் குரு பணிவிடையின் விதியினை இவ்வளவு துல்லியமாக அறியார்கள். பிரியமானவளே, தார்க்கிகரும் வாயில் வேதத்தை ஓதுவோரும் சோதிடத்தை அறிந்தோரும் கர்மாக்களை செய்வோரும் லௌகீகரும் சிதைவின்றிய குரு தத்துவத்தை அறியார்கள். பெரும் அகங்காரமாகிய கர்வத்தினாலும் தவம் வித்தை என்பவற்றின் பிரேமையாலும் கர்மயந்திரத்தைப் போல மீண்டும் மீண்டும் இச்சம்சாரத்தில் கீழ்மேலாய் சுழல்பவர்கள் அவர்கள். குரு தத்துவம் பாராமுகமானவர்கள் யஜ்ஞத்தை செய்பவராயினும் முத்தராகார். அப்படியே யோகாபியாசம் செய்பவராயினும் முத்தராகார். தபத்தை செய்பவராயினும் முத்தராகார். குரு சேவையில் பாராமுகர்களாகிய இரிசிகள், கந்தர்வர், பித்ருக்கள், யட்சர், சாரணர், சித்தர், தேவர் முதலியோர்களும் முத்தராகார் என்று வேதாகம சுருதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழி சாலையாண்டவர்களின் அற்புத அடையாள செயலை கூறும் திட தீர்க்க தரிசனங்கள் கூறுகிறது.